அண்ணன் கொடுத்துருவோம்.
அதை திருப்பி அவங்கள்ட்ட கொடுக்க சொல்றாங்க. வணக்கம் எல்லாருக்கும் வணக்கம். என்னங்க ஐயோ ஏன்பா அழுகுற? என்னை பார்த்தா உனக்கு அப்படியா தெரியுது? மண்டே புழக்க போறேன் பாரு. எல்லாருக்கும் வணக்கம்.
பிரிய ஐயா,
அண்ணே என்ன ரொம்ப சந்தோஷமா இருக்க மாதிரி தெரியுது.
நான் ரொம்ப கவலையில இருக்கு.
சரி நீயுமா நானும் தான். சரி விடு. ஐ ஃபை அடிச்சுக்க. நம்ம ரெண்டு பேருக்கு எது நடந்தாலும் ஒன்னாவே நடக்குது. இவர் வேற நொட்டு நொட்டுன்னு போட்டு தட்டிக்கிட்டே இருக்காரு. நீங்க எல்லாம் நல்லா இருந்தா நாங்க எல்லாம் நல்லா இருக்க முடியும். முதல் உங்க எல்லாருக்கும் வணக்கம். உங்க நாலு பேருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
நாங்க எல்லாரும் சேர்ந்து இத்துடன் இந்த நாடகத்தை தூ தூக்கி வைக்க போகிறோம் சொல்ல.
என்னது? ஆ அப்படி சொல்லுமா.
நீ என்ன சொல்ற? என்னங்க ஆரம்பிச்சிருவாங்க?
நீ என்னங்க என்னங்க கூப்பிடும் போது எனக்கு அப்படியே கவட்டைக்குள்ள கட்டெரும்பு கடிக்கிற மாதிரி.
அண்ணே அப்படிலாம் இல்லை, நீ உனக்கு பொறாம, நான் லவ் பண்றேன்னு உனக்கு பொறாம.
ஐயோ ஐயோ,
வாழ்க்கையில சில உண்மைகள் கசக்கத்தான் செய்யும்.
என் பங்காளி கூட என்ன தங்குறா.
ஏய் ஆத்தா ஆத்தோரமா பாரியா,
ஏ ஆத்தா தூரமா வாரியா,
நான் பார்த்தா பார்க்காமலே போறியா, வடக்கு பக்கம் யாரும் இல்ல அள்ளி மேல மாப்பிள்ள நொட்டுன்னு குடுறாப்பா.
ஏ ஆத்தா தூரமா வாரியா,
நான் பார்த்தா பார்க்காமலே
கமலே போரியா,
நீ அவரமும் வாக அல்லாம கிள்ளாம
இல்லாம கில்லாம அணைக்க துடிச்சிருக்கே. ஏ அவ ரொம்ப இல்லாம கில்லாம
அன்னைக்கு துடிச்சிருக்கு. அச்சாரம் போட்டாச்சு அஞ்சாறு நாள் ஆச்சு அன்னைக்கு தப்பிச்சிருக்கு.
ஏ
தவிச்ச மனசுக்கு தண்ணி தர வேணாமா, நமக்கு நினைப்பில் அள்ளி தர நீவா, மார்ல குளிரிட சேர்த்தது அழகு நீ வந்துதான் தொடுடா கட்டி பிடிச்சு.
ஏ ஆத்தா தூரமா வாரியா,
நான் போறேன் முன்னால, நீ வாயா பின்னால. நான் போறேன் முன்னால, நான் போறேன், நான் போறேன், நான் போறேன்.
நாய்க்கர் தோட்டத்துக்கு உங்க அத்தான் வராரா?
என்னங்க
ஐயோ ஐயோ,
என்னன்னே உனக்கு என்னதான் பிரச்சனை?
எனக்கு ஒரு அத்தானு கூப்பிடுறதே பிரச்சனை.
அத்தான் இல்ல என்னங்க?
என்னங்க
யாருங்க மொத்த அழகே ஆண்டவே,
பார்ப்பா, அதே சூடு பிடிச்சிக்கிச்சாம்பா. என்னத்த
மொத்த அழகே ஆண்டவே மண்டையில கொண்டாந்து வச்சிருக்காருங்க. நான் போறேன் முன்னால, நீ வாயா பின்னால.
நாய்க்கர் தோட்டத்துக்கு
பேசாதே கண்ணால எம்மாடி எம்மாடி ஆடுற பேசாதே கண்ணால எம்மாடி எம்மாடி ஆடுற பாட்டது.
வாட்டத்துக்கு நிறைய தருது, என் மனசு பதறுது.
சிரிச்ச சிரி புள்ள துள்ளறிய சதங்க செவந்த மனசுல என் மனசு பவள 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 வாகிற தெரிகிற அழக பார்த்ததுமே மனசு பட துடிக்குதுங்க.
ஏ ஆத்தா தூரமா வாரியா
நான் பார்த்தா பார்த்தா விலையே போறியா.
போறியா.
ஆத்தாடி மழை பெஞ்சு கொஞ்ச மாதிரி இருக்கா என்ன?
ஹலோ, நல்லா தான் இருக்கு சவுண்ட் வர மாட்டேங்குது.
அமைதி அமைதி அமைதி. நம்ம ஆளுக தானே எல்லாம்.
அப்போ பெட்டி சவுண்ட் கெயின் ஏத்துக்கனே.
அண்ணா முடிந்து விட்டதா? மச்சான பாரடி மச்சமுள்ளாளுடி, மச்சான பாரடி மச்சமுள்ளாளு, ஆளு ரொம்ப ஆழம் ஆளு ரொம்ப நீளம், ஒட்டவே
ஏ ஏ வெட்டணும் வாங்கடி
வெட்டவே வெட்டணும்.
வாங்கடி மச்சான பாரடி.
மச்சான பாரடி அவர மச்சமுள்ளாளுடி, ஆளே பாரு நல்லா இவர் மீச,
அவரு மீசே வச்ச பில்லா ஆளு பாரு நல்லா, அவரு மீசே வச்ச பில்லா.
ஆளே பாரு நல்லா இவர் மீச வச்ச பிள்ளா, பாயு புலி வஞ்சனைகள் மாமனா ஆள போறே ஆளுடா, வஞ்சனைகள் வீரனா, அடக்கடி நாக்கு அது ஒரு பேக்கு, அடக்கடி நாக்கு அது ஒரு பேக்கு, ஆமணியா இவதான் முத பண்ண மூக்கு.
ஈரானடி மானனா தானன தானு தானன தானு மச்சான பரடி.
என்னங்க என்னங்க
என்னங்க
நல்லா இருக்காங்க? நீங்க எது நல்லா இருக்குன்னு சொல்ல மாட்டேங்கிறீங்க. மச்சானுக்கு கொஞ்சம் வெக்க தூக்கலா, அண்ணனுக்கு விண்ணு விண்ணுக்குதா? எனக்கு குண்டு பையா, இந்த ஆட்டம் ஆடும்போது மட்டும் நீ நக்கல் பண்ணிக்கிட்டே இருக்கீங்களே, என்ன
நீ ஆட போது எனக்கு கிளம்புதுடா பிரியோ.
பொய் சொல்லாத, நீ சாமிக்கு முன்னாடி நின்று இப்படி பொய் பேசாத.
ஆட்டம் ஆட்டம் கிளம்புதுடா பிரியோ.
ம் ம் கிளம்பிட்டாலும்
போடே. கிராச் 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 கிராச்.
ஏன் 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 எதுக்கு
போட்டா போட்டா. ஏ ஒட்டவே வெட்டணும் வாங்கடி. ஏ இந்தா ஏ இந்தா ஏ இந்தா ஏ இந்தா ஏ இந்தா ஏ இந்தா ஏ இந்தா.
என்னங்க
ஐயோ ஐயோ,
ஏன் உனக்கு பொறா பேர் கேட்க காதலை பார்த்து நீ மயங்கமே.
கவட்டைக்குள்ள கட்டெரும்பு கடிச்ச மாதிரி இருக்கு.
அதுதான் கடிச்சிச்சா?
இந்த வெக்கத்துக்கு மட்டும் குறைச்ச மசூர் இருக்காது.
என்ன திட்டுற?
ஆமாங்கிற என்ன, அப்பையில இருந்து அவங்களே பார்த்து ஆடுற நாலு ஜீவன் பாவம் இல்லை, எங்களை பார்த்து ஆடுனா என்ன?
தினமும் நம்மளை பார்த்தானே ஆடிக்கிட்டே இருக்கேன். அப்புறம்
எங்க நீ ஆடுன ஒரு தடவையாவது?
போதும் போதும், நம்ம ஆட்டை கட்டி ஆடினதெல்லாம் போதும்.
ஆத்தி அடங்கப்பா.
இந்த பொட்டுக்காரனை படிச்சுக்கிட்டே இருக்கேன்.
இல்லப்பா, நீ குதிக்க நீ குதிக்கும் போது எனக்கு அப்படி இப்படி இருக்குப்பா.
என்னங்க உங்க பிரச்சனை? எப்படின்னா இருக்கு?
அண்ணனுக்கு மனசு வலிக்குதுடா.
ஏனே என்ன பண்ணலாம் சொல்லு?
நீ குதிக்கிறல்ல, அதுதான் காலு வலிக்கும்ல உனக்கு தான்.
யாருக்கு கால் வலிக்கும்? உன் கண்ணில் நீர் வடிந்தால்.
அதுக்கு வாசிக்கிறான் பாரு.
ஆஹா, நம்ம குடும்பமே கலை குடும்பமான இருக்கு.
போடு மச்சான பாரடி, உங்க மிருதக்கார மச்சான பாரடி.
என்னத்த என்னங்க நல்லா ஆடுறாங்க.
என்னங்க? ஐயோ, பெட்ரோல் கிட்ட வீசுக்க பாய மேல.
என்னங்க என்னங்க
அவர் குர்ரா குர்ரான்னு கேட்கிறாரு.
கொடுக்க வேண்டியதானே அது.
இருக்கிறத கொடுத்தா வீட்டுல அடிப்பாங்களே.
போடுறா. தா, ஏ, தா, ஏ, தா, ஏ, தா.
லலா, லலா.